திருப்பதி வெடுருக்குப்பம் ஜில்லாவை சேர்ந்த நபர் கோவிந்த்லு. இவருக்கு திருமணமாகி மூன்று மாதத்திலேயே கடன் தொல்லையால தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா அது தற்கொலை இல்ல கொலைன்றது தெரிய வந்திருக்கு. அவர் யாரு, என்ன நடந்ததுன்றத இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. கோவிந்த்லு வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு வந்திருந்திருக்காரு. கடைசி ஆறு மாதத்துல தான் வெடுருக்குப்பம் ஊருக்கு வந்திருக்காரு. அப்படி அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வர தன்னோட சொந்த சகோதரரான பாஸ்கர் கூட தான் தங்கி இருந்திருக்காரு. ஊர்ல இருந்து வந்து கொஞ்ச காலம் தங்கி இருந்தவரு மறுபடியும் வெளிநாட்டுக்கே போகணும்ன்ற முடிவுக்கு வராரு. ஆனா கோவிந்தோட அண்ணனான பாஸ்கருக்கு மறுபடியும் தன்னோட தம்பி மறுபடியும் வெளிநாட்டுக்கு போறதுல விருப்பம் இல்லாத பாஸ்கர் தன்னோட தம்பி கோவிந்தலுக்கு இருசக்கர வாகனம் ஒண்ணு வாங்கி கொடுத்து சொந்த கிராமத்திலேயே வேலை பார்க்கும்படி சொல்லியிருக்காரு. அண்ணனோட வார்த்தைக்கு கட்டுப்பட்ட கோவிந்த்லு தன்னோட சொந்த கிராமத்திலேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்படி வேலை பார்க்க ஆரம்பிச்சதுமே தன்னோட அண்ணனான பாஸ்கர் தன்னோட தம்பிக்கு நல்ல இடத்துல பெண் பார்த்து திருமணம் செய்யணும்ன்ற எண்ணத்துக்கு வராரு. அப்படி கோவிந்தலுக்கு பெண் தேடும் போதுதான் திருப்பதி சதமண்டலத்தை சேர்ந்த இருபத்தி நாலு வயதான மானசான்ற பெண்ணை பத்தின டீடைல் பாஸ்கரோட கைக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்சதுமே தன்னோட தம்பியான கோவிந்தலு கிட்ட மானசாவோட போட்டோவை காட்டினாரு பாஸ்கர். மானசாவோட போட்டோவை பார்த்த கோவிந்தலுக்கு பெண்ணை ரொம்ப பிடிச்சதுனால திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு தன்னோட அண்ணன் கிட்ட. அந்த நேரத்துல மானசா மங்களப்பள்ளியில இருக்கிற பிடி காலேஜ்ல பிஎஸ்சி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தாங்க. மானசாவோட பெற்றோர்களுக்கு கோவிந்தலுவும் பாஸ்கரோட ஃபேமிலி ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப சீக்கிரமாவே திருமண ஏற்பாடுகளை செஞ்சு திருமணத்தையும் நல்லபடியா முடிச்சாங்க. அப்படி திருமணம் முடிஞ்ச கையோட தம்பதிகள் இருவருமே சந்தோஷமா வாழ்ந்து வந்ததா தான் சொல்லப்படுது. திருமணம் முடிஞ்ச கையோட கோவிந்தலோட அண்ணனான பாஸ்கர் கிட்ட மானசாவோட பெற்றோர் தங்களோட மகளுக்கு வீட்டு வேலைகள் எதுவும் தெரியாததால கொஞ்ச நாளைக்கு கூட்டு குடும்பமா தங்களோடவே இருக்கட்டும் சொல்லி ஒரு ரெக்வஸ்டும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட கோரிக்கைக்கு செவிசாய்த்த பாஸ்கர் கோவிந்தலையும் மானசாவையும் தங்களோட கூட்டு குடும்பமாவே இணைஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. அப்படி இந்த தம்பதிகள் இணைஞ்சு வாழும்போது இவங்களுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் வர்றதையும் பாஸ்கரும் பாஸ்கரோட ஃபேமிலியும் கவனிக்கிறாங்க. மானசா தன்னோட கணவரான கோவிந்துல சரியா கவனிப்பதில்லைன்றது பாஸ்கருக்கு தெரிய வருது. அதோட மானசா போனை அதிகமா பயன்படுத்துறது கோவிந்தலுக்கு சுத்தமாவே பிடிக்காம போயிடுச்சு. ஆனாலும் மானசாவோட கணவரான கோவிந்தலு திருமணமாகி மூன்று மாதங்களே ஆனதால நாளடைவுல மானசா இந்த விஷயங்கள் எல்லாம் மாத்திப்பான்ற நம்பிக்கையோட இருந்து வந்தாரு. இந்த சூழல்ல தான் டிசம்பர் பதினேழாம் தேதி கோவிந்தலுவும் மானசாவும் தனி குடுத்தனத்துக்கு போறாங்க. பாஸ்கரே திருமணமான புது தம்பதிகள்ன்றதால அவங்கள தனி குடுத்தனம் வச்சிடுறாரு. அப்படி புது வீட்டுக்கு போன தம்பதிகள் இருவருமே தங்களுடைய வாழ்க்கைய நல்லபடியா தொடங்கணும்னு நினைச்சு அன்னைக்கு இரவு அந்த வீட்லயே தங்குறாங்க. மறுநாள் விடியற் காலையில மானசா கிட்ட இருந்து பாஸ்கருக்கு போன் வந்திருக்கு. அந்த போன் எடுத்து அட்டன் பண்ண பாஸ்கர் கிட்ட மானசா ஒரு பதட்டத்தோட கோவிந்த்லு தற்கொலை பண்ணி இறந்துட்டதா சொல்றாங்க. அதை கேட்ட பாஸ்கர் நல குலைஞ்சு போனவரு உடனே கிளம்பி தன்னோட தம்பி வீட்டுக்கு போறாரு. அங்க வந்த பாஸ்கர் மானசா கிட்ட கேட்கும்போது மானசா கோவிந்தலுக்கு அதிகப்படியான கடன் சுமை இருக்கிறதால தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க பாஸ்கர் கிட்ட மானசா. அந்த சூழல்ல பாஸ்கர் மானசாவை ஆறுதல் படுத்தணும்னு நினைச்சாரு. உடனே அங்கிருந்து தன்னோட தம்பியான கோவிந்தலு சடலத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட சொந்த கிராமத்துல எடுத்துட்டு போய் நல்லடக்கம் செய்யணும்னு நினைச்சாரு பாஸ்கர். தன்னோட சொந்த கிராமத்துல தன்னோட தம்பியான கோவிந்தலோட சடலத்தை பார்த்த ஊர் மக்களும் உற்றார் உறவினரும் கதறி அழ தொடங்கினாங்க. ஒருவர் பின் ஒருவரா மானசா கிட்ட கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. மானசாவும் உற்றார் உறவினர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு ஏத்தாற் போல பதில் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கிராம மக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. கோவிந்தலோட கழுத்து பகுதியில ஒரு பெரிய காயம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதனால சந்தேகம் அடைஞ்ச ஊர் மக்களும் கோவிந்தலோட அண்ணனான பாஸ்கரும் உடனே போலீஸ்க்கு தகவல் சொல்றாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் கோவிந்தலுக்கு செய்யப்பட்டிருந்த சடங்குகளை நிப்பாட்டி கோவிந்தலோட சடலத்தை அட்டாப்சிக்கு அனுப்புனாங்க. அதன் பிறகு அவங்களுடைய முதற்கட்ட விசாரணைய மானசா கிட்ட இருந்தே ஆரம்பிச்சாங்க போலீஸ். மானசா கிட்ட விசாரணை நடத்தின போலீஸ்க்கு மானசா சொல்ற விஷயங்கள் முன்னுக்கு பின்னா இருக்கிறதால மானசா மேல சந்தேகம் ஏற்படுது. ஆனாலும் மானசாக்கு எதிரா போதுமான சாட்சியங்கள் இல்லாததால இந்த கேஸ ரொம்ப பொறுமையா கையாண்டாங்க போலீஸ். போலீஸ் மானசாக்கு எதிரா வேற ஏதாவது ஆதாரங்கள் கிடைக்குமான்றதுல ரொம்ப தீவிரமா தேட ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல பாஸ்கரோட ஃபேமிலிக்கும் மானசா மேல வலுவா சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த சூழல்ல தான் போலீஸ் மானசா வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ கலெக்ட் பண்றாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு விடியற்காலையில ஒரு நபர் மானசா வீட்டுல இருந்து வெளியே போற ஃபுட்டேஜ் போலீஸ் கைக்கு கிடைக்குது. இந்த ஃபுட்டேஜ் போலீஸ்க்கு கிடைச்சதுமே மானசாவை விசாரணை வலயத்துல தீவிரமா கொண்டு வந்தாங்க போலீஸ். போலீஸோட தீவிர விசாரணையில மானசா தன்னோட முன்னாள் காதலனோட சேர்ந்து தன்னோட கணவனை கொலை பண்ணதை ஒத்துக்கிறாங்க. இதை கேட்ட மானசாவோட பெற்றோர் மட்டும் இல்லாம பாஸ்கரோட குடும்பமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. பாஸ்கரோட குடும்பம் மானசா கிட்ட கேட்ட கேள்விகள் எல்லாமே தனக்கு கோவிந்தல கூட வாழ பிடிக்கலன்னா கோவிந்தல விட்டுட்டு உனக்கு பிடிச்சமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கலாமேன்ற கேள்விகளை கேட்டு தொலைச்சிட்டாங்க. போலீஸோட விசாரணையில மானசா கல்லூரி படிச்சிட்டு இருக்கும் போதே தன்னோட கல்லூரியிலேயே ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருந்த ஒரு நபரை காதலிச்சதா சொல்லியிருக்காங்க. அந்த நபர் கூடவே திருமணம் செஞ்சு வாழணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா மானசாவோட பெற்றோர்களுக்கு இந்த காதல் விவகாரம் பிடிக்காததால கல்லூரி படிப்பை பாதிலே நிப்பாட்டிட்டு மானசாவா கோவிந்தலுக்கு கட்டாய திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. தன்னோட முன்னாள் காதலனையே திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைச்ச மானசா எப்படியாவது தன்னோட கணவரை கொலை செய்யணும்ன்ற திட்டத்தை தன்னோட காதலன் கூட சேர்ந்து திட்டம் போட்டிருக்காங்க. மானசா திருமணம் முடிஞ்ச கையோடவே தன்னோட கணவரை கொலை செய்யணும்னு நினைச்சிருந்திருக்காங்க. அதுக்கான திட்டங்கள் ரெண்டு மூன்று முறைக்கு மேல போடப்பட்டும் தோல்வியில முடிஞ்சதா சொல்லியிருக்காங்க. இதனால பாஸ்கரோட குடும்பத்தை விட்டு தனி குடித்தனம் போனா மட்டும்தான் தன்னோட கணவரை கொலை பண்ண முடியும்ன்ற எண்ணத்துக்கு வராங்க மானசா. மானசாவோட திட்டப்படியே தடி குடித்தனம் போன அன்னைக்கே தன்னோட காதலனை வர வச்சு கட்டில்ல படுத்துட்டு இருந்த தன்னோட கணவரை தன்னோட புடவையாலேயே கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணதா சொல்லியிருக்காங்க. கோவிந்துல இறப்ப உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் மானசாவோட முன்னாள் காதலன் அந்த வீட்டை விட்டு வெளியேறி இருக்காரு. அப்படி அந்த வீட்டை விட்டு வெளியேறும் போதுதான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவர் பதிவாயிருக்காரு. அந்த ஃபுட்டேஜ ஆதாரமா எடுத்துக்கிட்ட போலீஸ் மானசாவையும் அவங்களோட முன்னாள் காதலனையும் அதிரடியா கைது பண்றாங்க. இந்த ஃபுட்டேஜ் ஆதாரம் மட்டும் இல்லாம கோவிந்தோட அட்டாப்சி ரிப்போர்ட்லயும் கோவிந்தலுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு தான் இறந்திருக்காருன்றது தகவல் வெளியா இருக்கு. அட்டாப்சி ரிப்போர்ட்டோட தகவல் தெரிஞ்சுக்கிட்ட மானசாவோட பெற்றோர் மானசா மேல வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையையும் இழந்துட்டாங்க. மானசா கிட்ட அவங்களுடைய பெற்றோர் இந்த அளவுக்கு துணிஞ்சு செய்வன்றத நாங்க கொஞ்சமும் நினைக்கலன்றத ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சிருந்தாங்க. தப்பு செய்தது யாரா இருந்தாலுமே குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும்ன்றதே அவங்களுடைய நோக்கமா இருந்தது. புது தம்பதிகளான கோவிந்த்லு தன்னோட மனைவி கையாலேயே கொலை செய்யப்பட்டது அந்த ஊர் மக்களையே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. அந்த கிராம மக்கள் சிலர் சொன்ன கருத்துக்கள்ல மானசா தன்னோட திருமண வாழ்க்கை பிடிக்கலன்னா அந்த வாழ்க்கையில இருந்து வெளியேறி இருக்கலாமே தவிர கோவிந்தலுக்கு மானசா செஞ்ச துரோகத்துக்கு கோவிந்தலுக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு கேட்டு கோரிக்கை எழுப்பியிருக்காங்க. கோவிந்தலோட அண்ணனான பாஸ்கர் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில திருமணமான மூன்று மாதத்திலேயே தன்னோட தம்பியோட வாழ்க்கை முடிவுக்கு வந்தது தங்களோட குடும்பம் மட்டும் இல்லாம உற்றார் உறவினர்கள்ல இருந்து கிராம மக்களுமே சோகத்துல ஆழ்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த கேஸ தீவிர விசாரணை நடத்தி வர போலீஸ் முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.